மதுரை உசிலம்பட்டி பெண்களின் மௌன புரட்சியால்தான் திமுகவுக்கு நாற்பதற்கு நாற்பது கிடைத்தது என தங்கத்தமிழ்ச்செல்வன் பெருமிதம். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி அருகே செல்லம்பட்டி ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட பகுதிகளில் பாராளுமன்ற தேர்தலில் வெற்றி பெற வைத்த மக்களுக்கு தேனி மக்களவை உறுப்பினர் தங்க தமிழ்ச்செல்வன் கிராமம் கிராமமாக சென்று நன்றி தெரிவித்து பரப்புரை மேற்கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய தேனி எம்பி தங்க தமிழ்ச்செல்வன், நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற கூட்டத்தொடரில் இரு அமைச்சர்களை சந்தித்தேன். உசிலம்பட்டி ஆண்டிப்பட்டி தேனி நெடுஞ்சாலையில் பைபாஸ் ரோடு வேண்டுமென வலியுறுத்தியுள்ளேன். நிச்சயம் கிடைக்கும். இரண்டாவது, திண்டுக்கல் தேனிக்கு ரயில் ரோடு கேட்டுள்ளேன். மூன்றாவது, நூறு நாள் வேலை திட்டம் எங்கேயுமே சரிவர நடக்கவில்லை. அதனை சரி செய்ய வேண்டும் என கேட்டுள்ளேன். மூன்று கோரிக்கையும் நிச்சயம் நிறைவேறும் என அதிமுகவில் நிலவும் கோஷ்டி பூசல் குறித்து கேட்டபோது, அந்த சண்டை எப்பொழுதும் தீராது, சிந்துபாத் கதை போல தொடர்கதைதான், திமுக பக்கம் மக்கள் உள்ளனர் என்றவரிடம், மகளிரின் இலவச பேருந்தில் பெண்கள் தொடர்ந்து அவமதிக்கப்படுவதாக புகார்கள் வருகின்றது என கேட்டபோது, ஒரு சில இடங்களில் தவறுகள் நடக்கின்றன, மொத்தமாக குறை சொல்ல முடியாது. இம்முறை வெற்றிகர வெற்றி காரணமே தொண்ணூறு சதவீத பெண்கள் மௌன புரட்சியால் திமுகவிற்கு வாக்களித்துள்ளனர். அதனால் தான் நாற்பதுக்கு நாற்பது வெற்றி பெற முடிந்தது என கூறினார்.
முத பார்லிமெண்ட்ல ஜெயிச்சு முதல் கூட்டத்தொடர்ல நான் டெல்லிக்கு போகும்போது ரெண்டு நாள் பதவியேற்பு நிகழ்ச்சி, ஜனாதிபதி பதினோரு மூணு நாள், மொத்தம் அஞ்சு நாள் நிகழ்ச்சியில ரெண்டு நாள் ரெண்டு அமைச்சரை பார்த்தேன். ஒண்ணு நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்காரியை பார்த்து உசிலம்பட்டி ஆண்டிப்பட்டி தேனி போடிக்கு பைபாஸ் ரோடு வேணும்னு கேட்டிருக்கேன். நிச்சயமா அதை போட்டுருவேன் நம்பிக்கை எனக்கு இருக்கு. ரெண்டாவது ரயில்வே துறையை பார்த்து திண்டுக்கல் தேனிக்கு ரயில் ரோடு கேட்டிருக்கேன். மூணாவது நூறு நாள் வேலை வந்து சரிவர எங்கேயுமே நடக்கல, அது எங்களுக்கு வேணும்னு கேட்டிருக்காங்க. தமிழ்நாடு முதல்வர் தளபதி சொன்ன மாதிரி நூறு நாளை நூத்தி ஐம்பது நாளாக்கி நானூறு ரூபாய் சம்பளம் கொடுக்கறது சரியா இருக்குன்றது எங்களுடைய நோக்கம். அதை பார்லிமெண்ட் பார்லிமெண்ட்ல வலியுறுத்தி பேசுவேன் நான். மூணு பேருக்குள்ள சண்டை தீராத அதை சிந்துபாத்துக்கு அந்த மாதிரி போயிட்டு தானே இருக்கு. அது நம்ம அதில் தலையிட வேண்டிய அவசியம் என்ன? அவங்களுக்குள்ள இருக்கிற சண்டை அவங்க சேர்றாங்க சேரல, நம்ம அது தேவையில்லை. நம்ம பக்கம் இப்ப மக்கள் இருக்காங்க. தளபதி ஸ்டாலின் நல்லா உழைக்கிறார் முதல்வரா, என்ன மக்கள் ஓட்டு போடுறாங்க, எல்லாத்துலயும் ஜெயிக்கிறா. இந்த வெற்றி வந்து வரக்கூடிய உள்ளாட்சி தேர்தலிலே அடுத்த சட்டமன்ற தேர்தலிலே திமுக கூட்டணி மாபெரும் வெற்றியை பெற்று மக்களிடத்தில் ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். இப்போ மதிப்பில்லை சில இடங்கள்ல சில தவறு நடக்கிறத வச்சு ஒட்டுமொத்தமா மதிப்பில்லைன்னு சொல்ல முடியாது. இந்த தலைவர் எங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி காரணமே பெண்கள் மௌன புரட்சியா கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தொண்ணூறு சதவீதம் உதயசூரியன் ஓட்டு போட்டிருக்காங்க. அதனாலதான் நாங்க நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சோம். காரணம் தளபதி அண்ணன் தமிழ்நாடு முதல்வர் அண்ணன் தளபதி பெண்களுக்கு கொடுத்த திட்டங்கள் போய் ரீச் ஆயிருக்கு. அதன் மூலமா உதயசூரியனுக்கு ஓட்டு போட்டாங்க, நல்ல வரவேற்பு கிடைச்சு.